அமிர்தபுரி ஆசிரமத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. அமிர்தா பல்கலைக்கழகத்தின் அமிர்தபுரி வளாகம் மற்றும் ஆயுர்வேத மருத்துவக் கல்லூரியிலிருந்து தொடங்கிய விநாயகர் ஊர்வலம் ஆசிரமம் வந்தடைந்தது. அமிர்தபுரி ஆசிரமத்தை அடைந்ததும் அம்மா விநாயகர் விக்கிரகங்களுக்கு மலர் தூவி உலக அமைதிக்கான பிரார்த்தனைகளை நடத்தினார். மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த உலகம் அமைவதற்கு விநாயகப் பெருமானை பிரார்த்திப்போம் என்று அம்மா கூறினார். இவ்விழாவில் ஏராளமான உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு பக்தர்கள் பங்கேற்று விநாயகப் பெருமானின் திருவருளை பெற்றனர். 11 நாட்கள் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஒரு பகுதியாக அமிர்தபுரி கடற்கரையில் விநாயகர் விக்கிரகங்களை கரைப்பதன் மூலம் பக்தர்கள் தங்களது துன்பங்கள் கரைந்ததாக உணர்ந்தனர். மதுரை மாவட்டத்தில் போதுமான மருத்துவ வசதி பெற இயலாத சமூகத்தினருக்கு அத்தியாவசிய மருத்துவ சேவைகள் வழங்கும் மருத்துவ முகாம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. இந்த முகாம் பல ஏழை மக்களுக்கு இலவச பரிசோதனைகள், நோய்களை கண்டறிதல் போன்ற சேவைகள் மற்றும் மருந்துகளை வழங்கி அவர்களது சுகாதார தேவைகளை மேம்படுத்துகிறது. இம்முகாமில் பங்கேற்பவர்களுக்கு சுகாதார விழிப்புணர்வை மேம்படுத்துதல், நோய் தடுப்பு பராமரிப்பு மற்றும் நல்வாழ்வை வலியுறுத்துதல் ஆகியவற்றை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. மாதா அமிர்தானந்தமயி மடம் உள்ளூர் சுகாதார வல்லுநர்கள் மற்றும் தன்னார்வலர்களுடன் இணைந்து இம்முகாமை நடத்தியது. இந்த முகாமானது மதுரை மக்களின் பாராட்டை பெற்றது மட்டுமின்றி இதில் கலந்து கொண்டவர்களின் ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வை மேம்படுத்தியுள்ளது. அமிர்தபுரியில் இந்த ஆண்டு திருவோணம் கொண்டாட்டங்கள் மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடப்பட்டது. கேரள கலாச்சாரத்தின் அடிப்படையான செழிப்பு, சமத்துவம் மற்றும் அன்பு ஆகியவற்றை கொண்ட ஒரு பண்டிகையாக ஓணம் விளங்குகிறது என்று அம்மா கூறினார். ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த பண்டிகையில் பங்கேற்று உலக அமைதிக்காக பிரார்த்தனை செய்தனர். நற்பண்புகள், ஒற்றுமை மற்றும் பக்தியை குறித்த ஓணத்தின் செய்தி அம்மாவின் அருளுரையில் இடம்பெற்றது. அம்மாவின் சந்நிதியில் நடைபெற்ற ஓணத்தின் முக்கிய நிகழ்வான திருவாதிரை நடனத்தில் உலகம் முழுவதிலுமிருந்து 300க்கும் மேற்பட்ட பக்தர்கள் பங்கேற்றனர். அன்று மாலையில் ஆசிரமத்தைச் சேர்ந்த சுவாமினிகள் மற்றும் பிரம்மச்சாரிணிகளின் ராமாயண நாடகமும் ஆசிரம குழந்தைகளின் சமஸ்கிருத கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.
அம்மாவின் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு வைக்கம் டிவிபுரம் அமிர்தஸ்ரீ கிளை சார்பில் AKD ஆடிட்டோரியத்தில் சுமார் 250 குடும்பங்களுக்கு 10 கிலோ அரிசி உட்பட 11 முக்கிய பொருட்கள் அடங்கிய அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் விநியோகிக்கப்பட்டன. இந்நிகழ்வை சபரிமலை மாளிகைப்புறத்தின் முன்னாள் தலைமை அர்ச்சகர் ஹரிகரன் நம்பூதிரி துவக்கி வைத்து சிறப்பித்தார். நிகழ்ச்சிக்கு பிரம்மச்சாரிணி நைவேத்யாமிர்த சைத்தன்யா அவர்கள் தலைமை தாங்கினார். திருமணி வெங்கடபுரத்தைச் சேர்ந்த பக்தர்களின் தலைமையிலான இந்த முயற்சி அம்மாவின் தன்னலமற்ற சேவையின் உபதேசங்களால் ஈர்க்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. பிரம்மச்சாரிணி நைவேத்யாமிர்த சைத்தன்யா இந்த விநியோகமானது சமூகத்தில் பின்தங்கிய குடும்பங்களை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி மற்றவர்களுக்கு கொடுக்கும் மனப்பான்மை வளர்த்து அம்மாவின் உன்னத லட்சியத்தை அடைவதை பிரதிபலிக்கிறது என்று வலியுறுத்தினார். இந்த நிகழ்வு குடும்பங்களுக்கு மிகவும் தேவையான ஆதரவை வழங்குவது மட்டுமல்லாமல் அம்மாவின் கருணை மற்றும் மனிதகுலத்திற்கான சேவையின் கண்ணோட்டத்தை நடைமுறைப்படுத்துகிறது என்றார். அமிர்தபுரியில் அம்மாவின் 71வது பிறந்தநாள் கொண்டாட்டம் எளிமை மற்றும் ஆன்மீகத்தின் அவசியத்தை வலியுறுத்தும் வகையில் சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
गुरुर्ब्रह्मा गुरुर्विष्णु गुरुर्देवो महेश्वरा। गुरुर्साक्षात् परब्रह्मा तस्मै श्री गुरुवे नमः।
வயநாடு நிலச்சரிவு மற்றும் பிற பேரிடர்களில் உயிர் பிழைத்தவர்களுக்காக அம்மா பிரார்த்தனைகளை நடத்தினார். இந்நிகழ்வில் அம்மா வயநாட்டில் பேரிடர் மீட்புக்காக 15 கோடி ரூபாயை உதவித்தொகையாக வழங்கினார். அம்மாவின் பிறந்தநாள் செய்தி இன்றைய உலகில் அன்பு மற்றும் பொறுமையின் அவசியத்தை வலியுறுத்தியது. போர்கள் மற்றும் இயற்கை பேரழிவுகளின் அச்சத்தில் நாம் வாழும் இன்றைய உலகில் உண்மையான மகிழ்ச்சியை தேர்ந்தெடுப்பது நமது கையில்தான் உள்ளது என அம்மா கூறினார்.
വേദങ്ങളിലെ ഒരു പ്രാർത്ഥനയുണ്ട്. എല്ലാ രാജ്യങ്ങളിലും സംസ്കാരങ്ങളിലും വിശ്വാസങ്ങളിലും പെടുന്നവർക്ക് വേണ്ടിയുള്ള ഒരു പ്രാർത്ഥനയാണത്. ജനങ്ങൾക്കെല്ലാം സമാധാനം ഉണ്ടാകട്ടെ, ഭരണാധികാരികൾ ന്യായമായ മാർഗത്തിലൂടെ ലോകത്തെ ഭരിക്കട്ടെ, സകല ജീവരാശികൾക്കും സുഖം ഭവിക്കട്ടെ, അറിവും വിവേകമുള്ളവരും സത്യത്തിന്റെ മാർഗത്തിൽ ചരിക്കുന്നവരും സുഖമായിരിക്കട്ടെ, യഥാസമയം മഴയും വെയിലും ലഭിക്കട്ടെ, ഭൂമി സസ്യങ്ങളാൽ പുഷ്ടിപ്പെടട്ടെ, നിർധനർ സമ്പന്നരായി തീരട്ടെ. അറിവുള്ളവർ നിർഭയരായി തീരട്ടെ. അങ്ങനെ ലോകത്തിന് മുഴുവൻ സുഖം ലഭിക്കട്ടെ.
முதலில் மற்றவர்களின் வலியை புரிந்து கொண்டு விழிப்புணர்வுடன் செயல்படுவதன் மூலம் அமைதி மற்றும் சமத்துவம் நிறைந்த உலகத்தை உருவாக்க முடியும் என்றார். இந்த கொண்டாட்டங்களில் குரு பாதுகா பூஜை மற்றும் லலிதா சகஸ்ரநாம அர்ச்சனை போன்ற பாரம்பரிய சடங்குகள் இடம்பெற்றன. அம்மாவின் மூத்த துறவி சீடரான சுவாமி அமிர்த சொரூபானந்தபுரி அவர்கள் அம்மாவின் வாழ்வை பற்றிய தனது சிந்தனைகளை பகிர்ந்து கொண்டார்.
Once I asked Amma, Amma, how is it possible for you to perform which is seemingly impossible? Things that are seemingly impossible, how is it possible for you to perform them, to do them so effortlessly? That was my question. And Amma's answer was, how are you not able to do it effortlessly?
40 கோடிக்கும் மேற்பட்ட மக்களை அரவணைத்த அம்மாவின் ஈடு இணையற்ற தாய் அன்பை அவர் வலியுறுத்தி கூறினார். அம்மாவின் 71வது பிறந்த நாள் அன்பை பெறுவதை விட அன்பை கொடுப்பதில்தான் அதிக மகிழ்ச்சி உள்ளது என்று அவரது உபதேசத்தை நினைவூட்டுகிறது. உண்மையான அன்பு என்பது அச்சமின்மையிலிருந்து பிறக்கிறது. இந்த அன்பிலிருந்துதான் அனைத்து நற்குணங்களும் வெளிப்படுகின்றன. அம்மாவின் 71வது பிறந்த நாளை முன்னிட்டு மாதா அமிர்தானந்தமயி மடம் கேரளாவின் வயநாட்டில் பேரிடர் நிவாரணத்திற்காக 15 கோடி ரூபாய் உதவித்தொகையை அறிவித்துள்ளது.
15 കോടി രൂപയുടെ ഒരു പാക്കേജ് വയനാടിന് വേണ്ടി മാറ്റിവെക്കാൻ തീരുമാനിച്ചു. അവിടെ പ്രധാനമായിട്ടും ഒരു ഏർലി വാർണിംഗ് സിസ്റ്റം. അപ്പോൾ ഈ 15 കോടി പ്രധാനമായും ഈ ഏർലി വാർണിംഗ് സിസ്റ്റം ഇംപ്ലിമെൻ്റ് ചെയ്യാൻ, ഇൻസ്റ്റാൾ ചെയ്യാൻ ഉപയോഗിക്കുന്നു.
இந்த முன்முயற்சியானது நிலச்சரிவை தாங்கும் திறனை மேம்படுத்துவதையும் நிலச்சரிவுகளிலிருந்து தப்பியவர்களுக்கு ஆதரவளிப்பதையும் முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. அமிர்தா விஸ்வ வித்யா பீடம் வயநாட்டின் மிகவும் பாதிப்புக்குட்பட்ட பகுதிகளில் மேம்பட்ட நிலச்சரிவு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை விரிவுபடுத்தியுள்ளது. இது எதிர்கால உயிரிழப்பை தடுக்க உதவுகிறது. இந்த முயற்சியானது ஜூலை 2024 ஏற்பட்ட நிலச்சரிவின் அடிப்படையில் எடுக்கப்பட்டுள்ளது. எதிர்காலத்தில் ஏற்படும் பேரிடர்களில் உயிரிழப்பை குறைக்கும் நோக்கத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ள இத்திட்டமானது அரசின் அனுமதி கிடைத்தவுடன் நடைமுறைப்படுத்தப்படும். அம்மாவின் 71வது பிறந்தநாள் கொண்டாட்டத்தின் போது இந்த ஆண்டுக்கான அமிர்த கீர்த்தி விருதை பிரபல மலையாள கவிஞரும் அறிஞருமான பேராசிரியர் வி. மதுசூதனன் நாயருக்கு அம்மா வழங்கினார். இலக்கியத்தில் சிறப்பான பங்களிப்பிற்காக, குறிப்பாக வேத தத்துவங்களை நவீன முறையில் தொகுத்து வழங்கியதை பாராட்டி இந்த விருது அவருக்கு வழங்கப்படுகிறது.
2001ஆம் ஆண்டு முதல் அமிர்த கீர்த்தி விருது இந்திய இலக்கியம் மற்றும் கலாச்சாரம் ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க பங்களிப்புகளை கௌரவித்து வருகிறது. இந்த விருது 1,23,456 ரூபாய் ரொக்கப்பரிசும் புகழ்பெற்ற கலைஞர் திரு நம்பூதிரி அவர்களால் வடிவமைக்கப்பட்ட சரஸ்வதி தேவியின் சிற்பம் மற்றும் சான்றிதழை உள்ளடக்கியது. அமிர்தா விஸ்வவித்யா பீடத்தின் சென்னை வளாகத்தில் சமீபத்தில் இரண்டாவது பிடெக் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. இதில் 2020-24ஆம் ஆண்டில் சேர்ந்த 300க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பட்டங்களை பெற்றனர். இந்நிகழ்வில் AICTயின் தலைவர் பேராசிரியர் டிஜி சீதாராம் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பட்டதாரிகள் மத்தியில் உரையாற்றினார். 2047ஆம் ஆண்டிற்குள் இந்தியாவை வளர்ந்த நாடாக மாற்றுவதற்கு உயர்கல்வியின் முக்கியத்துவத்தை அவர் எடுத்துரைத்தார். பேராசிரியர் டிஜி சீதாராம் மாணவர்களை திறன் மேம்பாடு மற்றும் விரைவான தொழில்நுட்ப முன்னேற்றங்களுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்க வேண்டும் என்றும் எடுத்துரைத்தார். வீடியோ செய்தியின் மூலம் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் அம்மா மாணவர்கள் தங்களது அறிவை உலக நல்வாழ்வுக்காக பயன்படுத்துமாறு ஊக்கப்படுத்தினார். இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் சங்கர் வேணுகோபால் பங்கேற்றார். சுவாமி ராமகிருஷ்ணானந்தபுரி அவர்களின் ஆசி உரையும் இந்நிகழ்வில் இடம்பெற்றது. இந்நிகழ்வில் மாணவர்களுக்கு இயற்கை குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது மட்டுமல்லாது அந்தந்த துறைகளில் சிறந்து விளங்கும் மாணவர்களுக்கு பதக்கங்களும் வழங்கப்பட்டன. வயர்லெஸ் நெட்வொர்க்குகள் மற்றும் பயன்பாடுகளுக்கான அமிர்தா மையத்தின் நிபுணர் குழு டாக்டர் மனிஷா வி ரமேஷ் அவர்களின் தலைமையில் மேப்பாடி, பொழுதானா மற்றும் வைத்திரி உள்ளிட்ட வயநாட்டின் நிலச்சரிவு அபாயமுள்ள பகுதிகளை சமீபத்தில் பார்வையிட்டது. பல்கலைக்கழகத்தின் வேந்தரான அம்மா அனுப்பிய இக்குழுவானது நிலச்சரிவு முன்னெச்சரிக்கை அமைப்புகளை நிலைநிறுத்துவதற்கான முக்கியமான மண்டலங்களை அடையாளம் காண ஆரம்ப மதிப்பீட்டை நடத்தியது. ஆராய்ச்சியாளர்கள் நிலச்சரிவு அபாயமுள்ள ஒரு பாதையில் நடந்து சென்றது மட்டுமல்லாது 550 மீட்டருக்கும் உயரமான சுமார் 6 கிலோமீட்டர் தொலைவில் நிலச்சரிவு மதிப்பீடு செய்தனர். இது உயிர் இழப்புகளை குறைப்பதற்கு சரியான நேரத்தில் எச்சரிக்கைகளை வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. நிலச்சரிவு அபாயத்தை குறைப்பதில் அமிர்தாவின் பணி சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுள்ளது. சொச்சு சாகர் சுரக்ஷித் சாகர் பிரச்சாரத்தின் ஒரு பகுதியாக நிலையான எதிர்காலத்திற்கான அமிர்தா பள்ளி மற்றும் அமிர்தா யுவதர்மதாரா ஆகியவற்றின் தன்னார்வ தொண்டர்கள் ஆலப்பாடு வெள்ளனத்துருத்து கடற்கரையை சுத்தம் செய்தனர். இந்த முயற்சியில் 100க்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு 2 மணி நேரத்திற்குள் 13 சாக்கு பிளாஸ்டிக் கழிவுகளை சேகரித்தனர். இந்தியாவின் புவி அறிவியல் அமைச்சகத்தின் கீழ் ஏற்பாடு செய்யப்பட்ட இப்பிரச்சாரமானது நிலையான வளர்ச்சி மற்றும் கடல் பாதுகாப்பை மேம்படுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. ஆலப்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் யு உல்லாஸ் அவர்கள், வட்டார தலைவர்கள், அமிர்தாவை சேர்ந்த பேராசிரியர்கள் ஆகியோர் இந்நிகழ்வில் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்வில் நிலைத்தன்மையை மேம்படுத்துவதில் கல்வி நிறுவனங்களின் பங்கை முதல்வர் டாக்டர் ரவிசங்கர் அவர்கள் வலியுறுத்தினார். அமிர்தா விஸ்வவித்யா பீடத்தின் கொச்சி வளாகத்தில் மருத்துவம், பார்மசி, நர்சிங், பல் மருத்துவம், வணிகம் மற்றும் நானோ சயின்ஸ் உள்ளிட்ட பல்வேறு பள்ளிகளைச் சேர்ந்த சுமார் 681 மாணவர்களுக்கு பட்டங்கள் வழங்கும் விழா சமீபத்தில் சிறப்பாக நடைபெற்றது. காத்மாண்டு பல்கலைக்கழகத்தின் டீன் டாக்டர் மனோஜ் ஹுமாஹைன் பாரம்பரிய மருத்துவ பராமரிப்பில் இந்தியாவின் உலகளாவிய தலைமையை எடுத்துரைத்தார். பட்டதாரிகள் தங்களது வாழ்வில் கருணையை கடைபிடிக்கும்படி அவர் வலியுறுத்தினார். சன் பார்மசூட்டிக்கல் இண்டஸ்ட்ரியைச் சேர்ந்த டாக்டர் அஜய் கோப்டை மற்றும் ஏர்னஸ்ட் யங்ஸ் ஜீவன்ஸ் சசிதரன் ஆகியோர் கல்வி மற்றும் தொழில் சவால்களின் எதிர்காலம் குறித்த மதிப்புமிக்க நுண்ணறிவுகளை பகிர்ந்து கொண்டனர். இந்நிகழ்வில் சுவாமி பூர்ணாமிர்தானந்தபுரி அவர்களின் சற்சங்கமும் இடம்பெற்றது. Puthiyakavu Amrita Vidyalayam NITI Atal innovation mission நடத்திய அட்டல் டிங்கரிங் லேப்ஸ் மாரத்தான் போட்டியில் சிறந்து விளங்கிய மாணவர்களை கௌரவித்தது. 9ஆம் வகுப்பு மாணவர்கள் நிவேத் ஆர் பிரவீன், பி விநாயக் மற்றும் எஸ் ஆகாஷ் ஆகியோர் அடங்கிய மாஸ்டர் பிரைன் குழு புதுமையான ஆம்பியூல் கட்டரை உருவாக்கி மாநில அளவில் முதலிடத்தையும் தேசிய அளவில் 8வது இடத்தையும் பிடித்தது. மேலும் +2 மாணவி பவ்யஸ்ரீ சுரவஜாலா உருவாக்கிய அடலோசென்சிய இணையதளத்திற்காக அங்கீகரிக்கப்பட்டார். இது இளம் வயது உடையவர்களை ஆலோசகர்களுடன் இணைக்கிறது. நிகழ்வின் தலைமை விருந்தினராக ரித்தேஷ்குமார் சிங் IAS மற்றும் டாக்டர் ஸ்னேகல் ஷெட்டி ஆகியோர் வெற்றி பெற்றவர்களை வாழ்த்தினர். அமிர்தா விஸ்வவித்யாபீடம் கோயம்புத்தூர் வளாகத்தில் கேரளாவின் செழுமையான கலாச்சார பாரம்பரியத்தை எடுத்துரைக்கும் வகையில் ஓணம் பண்டிகை வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. மாணவர்கள் பல்வேறு பாரம்பரிய கலை நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு கல்லூரி வளாகத்தை மகிழ்ச்சி மற்றும் உற்சாகத்தால் நிறைத்தனர். செண்டை மேளத்தின் தாளங்கள் வளாகம் முழுவதும் எதிரொலித்தது. கல்லூரி மாணவிகளின் திருவாதிரை நடனம் ஓணப்பண்டிகையின் சாரத்தை உணர்த்தியது. காண்போரை பிணைக்கச் செய்யும் வண்ணமயமான ஓணப்பூக்கோலமும் அனைவருக்கும் உற்சாகமூட்டியது. ஓணம் விருந்துடன் இனிதே நிறைவடைந்த இந்நிகழ்வானது மாணவர்களின் வாழ்வில் என்றென்றும் நிலைத்திருக்கும் என்பதில் ஐயமில்லை.
அமிர்தா விஸ்வ வித்யாபீடம் கோயம்புத்தூர் இந்தியன் ரயில்வேயுடன் இணைந்து செப்டம்பர் 26ஆம் தேதி அன்று எட்டிமடை ரயில் நிலையத்தில் ஸ்வச்சதா கி சேவா 2024 நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தியது. இந்த நிகழ்வில் தூய்மையான இந்தியாவுக்காக மாணவர்கள், ஆசிரியர்கள், ரயில்வே அதிகாரிகள் மற்றும் பணியாளர்கள் ஒன்றிணைந்தனர். இம்முயற்சியில் மரக்கன்றுகள் நடுதல், தூய்மை பேணுவதற்கான உறுதிமொழி உள்ளிட்டவை இடம்பெற்றன. தன்னார்வலர்கள் ரயில் நிலைய சுவர்களை தூய்மையான மற்றும் நிலையான இந்தியாவை ஊக்குவிக்கும் கருப்பொருள் அடங்கிய ஓவியங்களால் அழகுபடுத்தினர். சிறந்த எதிர்காலத்திற்கான தாக்கத்தை ஏற்படுத்தும் மாற்றத்தை ஏற்படுத்துவதில் மாணவர்களின் முயற்சிகளை அங்கீகரித்து இந்தியன் ரயில்வே அவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கியது. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் வகையில் கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை உலக இதய தினத்தை வாக்கத்தான் மூலம் சிறப்பாக கொண்டாடியது. டாக்டர் பிரியா நாயர் துவக்கி வைத்த இந்நிகழ்வில் மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் சமூகத்தினர் ஆர்வத்துடன் கலந்து கொண்டனர். நிகழ்வின் போது டாக்டர் சரிதா சேகர் மற்றும் டாக்டர் ராஜேஷ் ஆகியோர் உடற்பயிற்சி மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கை முறையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி இதய ஆரோக்கியம் குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொண்டனர். வாக்கத்தான் இருதய ஆரோக்கியம் பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் ஆரோக்கியமான எதிர்காலத்திற்கான முன்முயற்சி நடவடிக்கைகளை எடுக்கவும் பேருதவியாக அமைந்தது. கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனை இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலுடன் இணைந்து தேசிய டெலிஸ்ட்ரோக் திட்டத்தை முன்னெடுத்துள்ளது. நரம்பியல் துறையின் பக்கவாதம் மருத்துவ பிரிவினால் செயல்படுத்தப்பட்ட இந்த முயற்சி கிராமப்புற சமூகங்களுக்கு பக்கவாதம் தொடர்பான சிகிச்சையை வழங்குவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. கோத்தகிரி மெடிக்கல் ஃபெல்லோஷிப் மருத்துவமனையில் உள்ள டெலிமெடிசின் சென்டர் மூலம் தொலைதூர பகுதிகளில் உள்ள நோயாளிகள் சரியான நேரத்தில் சிகிச்சை மற்றும் நிபுணர் ஆலோசனைகளை பெறலாம். இந்த திட்டம் பக்கவாத சிகிச்சையில் உள்ள இடைவெளியை குறைப்பதற்கு மேம்பட்ட டெலிமெடிசின் தொழில்நுட்பங்களை பயன்படுத்துகிறது. தேசிய ஊட்டச்சத்து வாரம் 2024 கொண்டாடும் வகையில் கொச்சியில் உள்ள அமிர்தா மருத்துவமனையின் மருத்துவ ஊட்டச்சத்து துறையைச் சேர்ந்த மாணவர்கள் சரஸ்வதி வித்யா நிகேதன் பப்ளிக் பள்ளி, கொச்சி அமிர்த வித்யாலயம் மற்றும் குன்னும்புரம் அரசு உயர்நிலைப் பள்ளி உள்ளிட்ட உள்ளூர் பள்ளிகளை பார்வையிட்டனர். இது மாணவர்களின் மதிய உணவின் ஊட்டச்சத்து உள்ளடக்கத்தை மதிப்பிடுவதற்கும் ஆரோக்கியமான உணவுப் பழக்கங்களை ஊக்குவிப்பதற்கும் உதவுகிறது. ஊட்டச்சத்து நிபுணர்கள் மாணவர்கள் வீட்டிலிருந்து கொண்டு வரும் உணவின் ஊட்டச்சத்து சமநிலையை மதிப்பீடு செய்தனர். பழங்கள், காய்கறிகள், முழு தானியங்கள் மற்றும் புரதங்கள் போன்றவற்றை குழந்தைகளின் மதிய உணவில் சேர்ப்பதன் முக்கியத்துவத்தை அவர்கள் வலியுறுத்தியது மட்டுமல்லாது ஆரோக்கியமற்ற தின்பண்டங்களை குறைப்பதற்கான ஆக்கப்பூர்வமான வழிகளையும் பரிந்துரைத்தனர்.
ஃபரிதாபாத்தில் உள்ள அமிர்தா மருத்துவமனை அதன் முதல் மாஹோ ரோபோட்டிக் முழங்கால் மாற்று அறுவை சிகிச்சையை வெற்றிகரமாக செய்துள்ளது. கடுமையான மூட்டு வலியால் அவதிப்பட்ட திருமதி சந்தோஷ் ராணி ரோபோட்டிக்ஸில் இந்தியாவின் முதல் ஃபெல்லோஷிப் பயிற்சி பெற்ற அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் சாஹில் காபாவின் நிபுணத்துவத்தின் கீழ் இந்த செயல்முறையை மேற்கொண்டார். இந்த அறுவை சிகிச்சை குறைந்த வலியுடன் விரைவாக குணமடைய வழிவகுப்பது மட்டுமல்லாது திருமதி ராணி தனது அன்றாட வாழ்விற்கு விரைவாக திரும்புவதற்கு வழிவகுக்கிறது. அமிர்தா மருத்துவமனை இப்போது அதன் புதிய ரோபோட்டிக் ஆர்த்ரோபிளாஸ்டி திட்டத்தின் ஒரு பகுதியாக வழக்கமான மாஹோ ரோபோட்டிக் அறுவை சிகிச்சைகளை வழங்க உள்ளது. தேசிய தர பராமரிப்பு நெட்வொர்க் NQOCN மற்றும் டெலிமெடிசின் சொசைட்டி ஆஃப் இந்தியா ஆகியவற்றுடன் இணைந்து சுகாதார தரம் மற்றும் நோயாளிகளின் பாதுகாப்பு குறித்த மாநாடு சமீபத்தில் நடத்தப்பட்டது. இந்நிகழ்வில் மத்திய சுகாதார அமைச்சகத்தின் செயலாளர் Punya Salila Srivastava, Air Marshal Rajesh Vaidya, doctor Daljit Singh, doctor Girdhar Gyani மற்றும் டாக்டர் அதுல் கோச்சார் ஆகியோர் கலந்து கொண்டது மட்டுமல்லாது சுகாதார தரம் மற்றும் நோயாளிகளின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்கான ஆலோசனைகளை வழங்கினர். ஃபரிதாபாத்தில் உள்ள அமிர்தா மருத்துவமனை ஓணம் பண்டிகையினை உற்சாகத்துடனும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடியது. இதனை முன்னிட்டு மருத்துவமனை வளாகம் செழிப்பு மற்றும் நல்லிணக்கத்தை குறிக்கும் பூக்கோலங்களால் அலங்கரிக்கப்பட்டது. மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் நோயாளிகள் ஒன்றிணைந்து இப்பண்டிகையை மகிழ்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் கொண்டாடினர். இந்நிகழ்வு ஒற்றுமை மற்றும் பாரம்பரியத்தின் உணர்வை உணர்த்தியது மட்டுமல்லாது மருத்துவமனையில் உள்ள அனைவருக்கும் மறக்க முடியாத அனுபவமாக அமைந்தது. பாரம்பரிய இசை, நடன நிகழ்ச்சிகள் மற்றும் ஓணம் விருந்து ஆகியவை இப்பண்டிகையின் சிறப்பம்சங்களாகும். ஃபரிதாபாத்தில் உள்ள அமிர்தா மருத்துவமனை கார்டிசெல் சிகிச்சைக்கான புதிய சிறப்பு மையத்தை துவங்கியுள்ளது. பிசெல் லிம்போமா மற்றும் அக்யூட் லிம்போபிளாஸ்டிக் லுக்கேமியா போன்ற சில இரத்த புற்றுநோய்களுக்கான உள்நாட்டு கார்டிசெல் சிகிச்சைகளை மேற்கத்திய நாடுகளில் குறைவான கட்டணத்தில் அமிர்தா மருத்துவமனை வழங்குகிறது. அமிர்தா மருத்துவமனை கார்டிசெல் சிகிச்சையினை விரிவுபடுத்துவதை முக்கிய நோக்கமாக கொண்டுள்ளது. மைலோமா போன்ற நோய்களுக்கான ஆராய்ச்சியை மேம்படுத்துவது மட்டுமல்லாது புதுமையான மரபணு மற்றும் உயிரணு சிகிச்சையில் ஒத்துழைப்பை மேம்படுத்துகிறது.